ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது வீட்டு மாடி தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. நம்ம இப்போ மாடி தோட்டத்தில் தான் இருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் நாம் நம்மளாட்டு அறுவடை பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறது தான் நம்ம கொஞ்சம் விளக்கமாட்ட பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மேக்ஸிமம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஃபோர் மந்த் அல்லது சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி உள்ள காய்கறிகள் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா வித்துக்கள் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க Agriculture ஆஃபீஸ்லேயோ அல்லது நம்ம டெய்லி வாங்கக்கூடிய காய்கறிகளையோ அந்த வித்துக்களை காய போட்டு நம்ம முளைக்க வச்சிங்கன்னா அதை இந்த மாதிரி பேக் பண்ணி உங்களுக்கு முளைக்க வச்சிங்கன்னா அழகாக முளைக்கும். அதில் இருந்து ஒரு முளைச்சதுலேருந்து ஒரு ஃபோர் மந்த்து அல்லது ஃபைவ் மந்த்துக்குள்ளாலே அறுவடைக்கு தயாராகிடும். இப்போ பார்த்துட்டு இருக்குது ஒரு குறிப்பிட்ட அளவு பூ வந்த உடனே நீங்கள் மேக்ஸிமம் வந்து நல்லா சாணி உரம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல காய்கள் கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். பூ பூக்கும் போதே ஒரு முறை நீங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிட்டிங்கன்னா, அந்த பிளான்ட்டில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிட்டிங்கனாலே அதில் உள்ள நோய்கள் எல்லாம் போயிடும். செடி நல்லா வளரும். அதுக்கப்புறம் காய்களும் வந்து ஒரு நல்ல பலனாக உங்களுக்கு கிடைக்கும்.
Oi.
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு முறை பூச்சிக்கொல்லி மருந்து அடித்தாலே போதும். அதேமாதிரி சாணி உரமாக வைக்கிறது ஒரு முறை வைத்தாலே போதும், உங்களுக்கு நல்ல காய்கறிகள் பெரிய காய்களாகவும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இங்கே நம்ம நடவு பண்ணியிருக்கிறது தக்காளி, மிளகு, வெண்டை மற்றும் வெள்ளரிக்காய், கத்தரிக்காய் அந்த மாதிரி தான் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் சாயங்காலம் இதுக்கு நீட்டாக நீங்கள் பராமரித்து தண்ணி அடிச்சிங்கனாலே இந்த சூரிய வெப்பத்துக்கு நல்ல காய்கள் நல்ல பலனாக கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளாக இந்த மாதிரி நீங்கள் வச்சு காய்கள் காய்கறிகளை யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வாங்குறதோட நல்ல ஆர்கானிக் முறையில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்.